Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பை பார்க்கலே சாப்பிடணும் போல் இருக்கணும், அந்த மாதிரி வைக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் ஹோட்டலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டில் ஈஸியாக குக்கரில் எப்படி வைக்கிறதுங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். அதோட மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சோம்னா தான் மட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக கடாய் சூடானவுடனே ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானவுடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம பூண்டை போட்டுக்கலாம். பூண்டுனா அதாவது ஒரு முப்பது பல் அளவுக்கு போட்டுட்டு அதில் பாதி அளவுக்கு இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சியை போட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் மிதமான சூட்டில் கிளறி விடலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம அடுத்ததாக வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணியே போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், ரெண்டுமே நறுக்குனதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லையே சின்ன வெங்காயம் மட்டும் போட்டுக்கிட்டால் நாலு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் மட்டுமே போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டு நல்லா கிளறி விட்டலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நாலு பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது நாலு தக்காளினா கால் கிலோ அளவுக்கு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டலாம். அடுத்ததாக சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு தேங்காயை, பெரிய தேங்காயாக இருந்தால் அரை தேங்காய் மூடியை நல்லா துருவி இதில் போட்டுக்கலாம். அதாவது எப்போ போடணும்னா நம்ம தக்காளி வெங்காயம் வணங்கி வந்து ஆஃப் பண்ணுற கண்டிஷனில் நம்ம அந்த தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். பெரிய நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு அடித்து பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக குக்கர் சூடானவுடனே மறுபடியும் ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் சூடான உடனே ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசிப்பு கொஞ்சம் லைட்டாக, அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு மீடியம் ஹீட்டில் போட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டனை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டலாம். இப்போ மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூனுக்கு அதிகமாக போட்டக்கூடாது, மட்டன் கசப்பு ஏறிடும். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு மட்டனை நல்லா கிளறி விட்டு எட்டு விசில் விட்டுடலாம். எட்டு விசில் விட்டால் கரெக்டாக நல்லா மட்டன் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எட்டு விசில் விட்டு விசில் அடங்கின உடனே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பார்த்திங்களா, அருமையாக நல்லா மட்டன் வெந்திருக்கு. பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம அடுத்ததாக மசாலா பொருளை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதாவது காரத்துக்கு தகுந்தாப்படி ஐம்பது கிராம் மட்டன் மசாலா. தேவைப்பட்டால் உப்பு, உப்பை செக் பண்ணிட்டு உப்பு போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். பச்சை வாசனம் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சியில் அடித்து வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இந்த சமயத்தில் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு குக்கரை மூடி மறுபடியும் மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு நல்லா தம் அடங்கினோடனே குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மட்டன் குழம்பை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணணும். மட்டன் சாப்பிடாதவங்க கூட மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணணும். அந்த மாதிரி இருக்கணும். பார்க்கலே வாசமும் மூக்கை தொலைக்கணும். பார்த்தீங்களா, இப்போ நமக்கு அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.